உலக அரங்கில் இடம்பெறும் அரசியல் மாற்றங்கள், ராஜதந்திர நகர்வுகளை பற்றி அத்துறைசார் வல்லுநர்களோடு நேர்காணல். சமகால அரசியல்.
வணக்கம் நேர்களே. சமகால அரசியலில் இன்று நம்மோடு இலங்கை விவகாரம் தொடர்பாக பேசுவதற்காக இலங்கையிலிருந்து NPP கட்சியின் பேச்சாளரும் அரசியல் விமர்சகருமான தாகா ஐன்ஸ்டீன் அவர்களை இணைத்துள்ளோம். வணக்கம் தாகா.
வணக்கம் தோழர்.
முதலில் உங்களிடம் நாங்கள் கேட்க இருப்பது, ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் மீண்டும் பாராளுமன்றத்துக்கு வருவதற்காக பல முயற்சிகள் எடுத்திருக்கிறார்கள். அது சூசகமான முறையில் அங்கே நிறைவேறி வருவதாகவும் நாங்கள் அறிகிறோம். இதன் பின்னணி என்ன, இதன் அவர் உள்ளே வந்தால் எவ்வாறான சிக்கல்கள் உருவாகும் என்பது பலரும் அறிந்தது. இதை அவர்கள் அவ்வாறு கொண்டு வருவதற்கு என்ன காரணம்?
ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றம் வருவாரா என்ற கேள்வி பலரிடத்திலும் இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கருடைய நடவடிக்கையும் அவ்வாறு இருக்கின்றது. நிச்சயமாக அதுக்கு சாத்தியம் 99% குறைய 1% நான் வைத்திருக்கிறேன். ஏதாவது ஒரு வழியிலே வர முடியுமா என்றால் வருவார்கள். அவர் வருவதாக இருந்தால் அவருக்கு வருவதற்கு விட்டுக் கொடுப்பு செய்ய வேண்டியவர் 2 பேர். ஒன்று, சிலிண்டர் சின்னத்திலே போட்டியிட்ட ஃபைசர் முஸ்தபா என்ற ஒரு சட்டத்தரணி அவர்களும், அடுத்தது அவருடைய கட்சியிலே போட்டியிட்டு பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கக்கூடிய ரவி கருணாநாயக்க இருவரும் தான் இந்த அவருடைய இவரை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வருவதாக இருந்தால் அவருடைய உறுப்புரிமையை விட்டு கொடுத்து அவர்கள் இவரை உள்ளுக்கெடுக்க வேண்டும். நிச்சயமாக ஃபைசர் முஸ்தபா அவர்கள் அன்றே அறிவித்து விட்டார், முதல் அமர்விலே அறிவித்து விட்டார், நான் தன்னுடைய உறுப்புரிமையை எந்த சந்தர்ப்பத்திலும் யாருக்காகவும் விட்டுக் கொடுக்க நான் தயார் இல்லை என்று. எனவே நிச்சயமாக அவர் விட்டுக் கொடுக்க போவதில்லை. அடுத்தது ரவி கருணாநாயக் என்பவர் முறிகள் கொடுக்கல் வாங்கலிலே குற்றச்சாட்டுக்கு உட்படுத்தப்பட்டவர். அன்றைய அவ்வாறு அந்த 2015ஆம் ஆண்டு ஆட்சி காலத்திலே ரவி கருணாநாயக்க நிதி அமைச்சராக இருந்தார். நிதி அமைச்சராக இருந்த போதுதான் இந்த மத்திய வங்கி கொள்ளை இடம்பெற்றது. எனவே அந்த சந்தர்ப்பத்திலே அந்த மத்திய வங்கி கொள்ளைக்கு காரணம் நான் அல்ல, நான் நிதியமைச்சராக இருந்தாலும் கூட அத்தனை பொறுப்புகளையும் அத்தனை விடயங்களையும் கையாண்டது ரணில் விக்ரமசிங்க தான் என்ற விடயத்தை பகிரங்கமாக ரவி கருணாநாயக்க பேசியிருக்கிறார். எனவே குற்றச்சாட்டுகளிலே ஈடுபட்டவர்களுக்கு ஓரளவு ஒரு 25 அல்லது 30% பாதுகாப்பை வழங்குகிறது பாராளுமன்றம். எனவே அந்த அடிப்படையிலே ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கள் நிரூபணமாவதற்கான வலைப்பின்னல்கள் வலை தெளிவாக பின்னப்பட்டு அதிலே மாட்டப் போகிறோம் என்ற விடயத்தை ரணில் விக்ரமசிங்க உணர்ந்திருக்கிறார். அதிலே முதல் கட்டமாகத்தான் அவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு. அவர் 1,85,00,000 ரூபாய் செலவழித்தது வெளிநாட்டு பயணத்தின் போது தன்னுடைய மனைவியுடைய ஒரு விடயத்திற்காக சென்றார் என்ற அடிப்படையிலே ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு அதற்காக சட்டத்தில் நிறுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டார். அதிலே ஒரு படம் ஒன்று காட்டப்பட்டது. அவருக்கு உலகத்தில் இல்லாத அத்தனை நோய்களும் தனக்கு இருப்பதாகவும் அதற்கான வைத்திய சான்றிதழ் வழங்கப்பட்டு அவருக்கு பிணை கொடுக்கப்பட்டது. அதிலே பிணையிலே தான் இருக்கின்றார். அவர் ஐசியூல அவசர சிகிச்சை பிரிவில் இருக்கின்ற போது அதற்குள்ளிருந்து புத்தகம் வாசித்ததும் புத்தகத்தோட வெளியில் வந்ததும் வெளியில வரும்போது சாதாரணமான நிலைமை, சாதாரணமாக நிகழக்கூடிய விடயம். ஐசியூல இருந்து அவரை சாதாரண வார்டுக்கு மாற்றப்பட்டு சாதாரண வார்டிலே சில வைத்திய ஆலோசனைகளும் சில விடயங்களும் வழங்கப்பட்டு தான் அவர்கள் வீட்டுக்கு அனுப்பப்படும். ஆனால் நேரடியாக ஐசியூல இருந்தே வீட்டுக்கு சென்ற ஒரே ஒரு நோயாளி என்று சொல்லி சொன்னால் ரணில் விக்ரமசிங்க தான். அது அவ்வாறு நடந்தது. அது எல்லாருக்கும் தெரியும். இது சட்டத்தையும் நீதிமன்றத்தையும் ஏமாற்றுவதற்காக செய்யப்பட்டது என்பது பொதுவாக எல்லாருக்கும் தெரிந்த விடயம். ஆனால் சாட்சியங்கள் தான் சட்டத்திற்கு தேவை என்ற அடிப்படையில் அந்த சாட்சியங்கள் வழங்கப்பட்ட அடிப்படையிலே அவர் பிணை வழங்கப்பட்டது. ஆனால் அந்த சான்றிதழை வழங்கியவரும் அந்த சான்றிதழ் வழங்குவதற்காக மணித்தியாலத்துக்கு மணித்தியாலம் தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து கொண்டு அங்கு வழங்கிய வைத்திய அதிகாரி கடந்த வாரம் அவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை ஏற்பட்டு அவரை பதவி நீக்கம் செய்திருக்கின்றார். அவருடைய பதவி நீக்கத்தின் பின் அவர் மூலமாக வழங்கப்பட்ட சான்றிதழ்கள் சரியா பிழையா என்பது விசாரிக்கப்படுகின்றது. ரணில் விக்ரமசிங்க வெளிநாட்டுக்கு சென்ற பயணத்தின் போது அவர் வழங்கிய தகவல்கள் உண்மையா பொய்யா என்பது இங்கிருந்த ஒரு குழுவினர், ஒரு ரகசிய குழுவினரோடாக அங்கு சென்று விசாரிக்கப்பட்டு அதற்கான விடயங்களும் முழுமையாக பெறப்பட்டிருக்கின்றது புலனாய்வுத்துறையினூடாக. சோ இந்த அடிப்படையிலே ரணில் விக்ரமசிங்கக்கு விளங்குகிறது தான் குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய விடயத்திலே ஒரு சாதாரண விஷயம். ரணில் விக்ரமசிங்கக்கு 1,85,00,000 ரூபாய் சாதாரண ஒரு சில்லறை செலவாக இருக்கலாம், அவருடைய ஒரு நாள் செலவாக இருக்கலாம். ஆனால் இது நாட்டு மக்களுடைய பணம், வரிப்பணம். அந்த பணத்தை வீணடிக்கப்பட்டிருக்கிறது, பொது சொத்தை இவர்கள் வீணாக்கி இருக்கிறார். அந்த அடிப்படையிலே இவருக்கான சட்டம் பாய இருக்கின்றது என்பதை உணர்ந்த அடிப்படையிலே தான் ரணில் விக்ரமசிங்க இவ்வாறான மக்களை குழப்பக்கூடிய கருத்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு ஏப்ரல் மாதம் அளவிலே இந்த நாட்டிலே பாரிய அளவு பொருளாதார சிக்கலை முன்னெடுக்க வேண்டி வரும், நாட்டிலே காசில்லை, இவர்கள் இவ்வாறு செலவழிக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை வைப்பதோடு ஏப்ரல் மாதம் அளவிலே தான் பாராளுமன்றம் வரப்போவதான போன்ற ஒரு விடயத்தை கசிய விட்டிருக்கின்றார். நிச்சயமாக அவர் பாராளுமன்றம் வருவதாக இருந்தால் அவருடைய கட்சியை சார்ந்த ரவி கருணாநாயக்க அல்லது அவர் கடந்த தேர்தலிலே போட்டியிட்ட சிலிண்டர் கட்சியை சேர்ந்த பைசர் முஸ்தபா விட்டுக் கொடுக்க வேண்டும். நிச்சயமாக அவர் இருவரும் விட்டுக் கொடுக்க போவதில்லை. அவர்களுக்கான பாதுகாப்பு பாராளுமன்றத்தில் இருக்குது. ரணில் விக்ரமசிங்கவும் பாராளுமன்றத்துக்கு வரப்பாக்குற காரணம் அவருக்கான ஓரளவு பாதுகாப்பை கைதை தடுப்பதற்கு அல்லது கைதை பின்னடை செய்வதற்கு அதற்கு எதிரான நடவடிக்கை எடுப்பதற்காகத்தான் பாராளுமன்றம் வரப்பாக்கின்றார். ஸோ அந்த அடிப்படையிலே அவர்களுக்கு நிச்சயமாக அந்த சந்தர்ப்பம் அமையப் போவதில்லை. அதற்கு அமைவதாக இருந்தால் ரணில் விக்ரமசிங்க இன்னும் ஒரு விடயத்தை செய்ய வேண்டும். தன்னுடைய தலைமை பதவி, ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை பதவியை விட்டு கொடுத்து அதை யார் அந்த பதவிக்கு ஆசைப்படுகிறாரோ, சஜித் பிரேமதாசா அந்த பதவியை தனக்கு தரும்படி ஆசைப்பட்டு தான் அவர் வெளியே சென்று UNP அதே ஆப்பை வரைந்து கொண்டு ஐக்கிய மக்கள் சக்தி என்ற அடிப்படையில் ஒரு கட்சியை உருவாக்கினார். ஆகவே அது வழங்கப்படுவதாக இருந்தால் சஜித் பிரேமதாசாவுக்கு வழங்கப்பட வேண்டும். சஜித் பிரேமதாசாவுக்கு ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமைத்துவம் வழங்கப்பட்டதன் பின்னர் தான் சஜபேயிலிருந்து, அதாவது ஐக்கிய மக்கள் சக்தியில் கட்சி சஜித் பிரேமதாசாவுடைய தலைமையில் இருக்கக்கூடிய கட்சியிலிருந்து யாராவது ஒருவர் விட்டுக் கொடுப்பு செய்தால் மாத்திரமே ரணில் விக்ரமசிங்கக்கு பாராளுமன்றத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. எனவே அதை செய்வார்களா?
நல்லது.
இவர் இந்த தன்னுடைய பதவியை விட்டுக் கொடுப்பாரா என்றால் இதை விட மோசமான சந்தர்ப்பம் வந்த சூழலிலும் கூட ரணில் விக்ரமசிங்கே தன்னுடைய தலைமை பதவியை விட்டுக் கொடுக்கவில்லை. அவ்வாறு விட்டுக் கொடுப்பாராக இருந்தால் அதற்கு பிரதி உபகாரமாக அவர் கேட்கக்கூடிய ஒரு விடயம், தனக்கான ஒரு பாராளுமன்ற உறுப்புரிமையை பெற்றுத் தருவதற்கு யாராவது ஒருவருடைய சீட்டை நீங்கள் கிழித்து விட்டு எனக்கு அந்த இடத்துல ஒட்டுங்கன்னு தான் கேட்பார். அதுக்கு சஜபேல உள்ளவங்க எல்லாம் அதுக்கு ஓம் போடுவாங்களா என்றால் அது சந்தேகத்துக்குரிய விடயம். நிச்சயமாக ஒரு பாராளுமன்றம் வருவார் என்ற விடயத்துக்கு இருக்கக்கூடிய ஒரே வாசல் சஜபே. சஜபேயில் உள்ளவர்கள் அதற்கு ஏற்றுக்கொள்வார்களா விட்டுக் கொடுப்பார்களா என்ற விடயத்தை சிந்திக்க வேண்டும். எனவே சாத்தியமற்ற விடயமாகத்தான் நான் கருதுகிறேன்.
மீண்டும் இதே தொடர்புடையதாகவே ஒரு கேள்வியாக அமைகிறது. மீண்டும் ஒரு இனவாதத்தை தூண்டும் விதமாக எதிர்கட்சியினர் அதற்கோடு இணைந்து செயல்படும் பல கட்சி உறுப்பினர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். இவர்களது இந்த முயற்சி எந்த விதத்தில் அந்த மக்களை பாதிக்கும் என்று உணராமல் இவர்கள் செயல்படுகிறார்களா, இல்லை அவர்களுடைய சுயநலத்துக்காக இவ்வாறான ஒரு இன்னும் ஒரு இனவாதத்தை உருவாக்க முயற்சிக்கிறார்கள்?
எல்லா இன மத குழுக்களுக்குள்ளும் இனத்தை பிரதிபலிக்கக்கூடிய அல்லது மதத்தை முன்னுரிமைப்படுத்தி கொண்டு பேசக்கூடிய ஒரு சில குழுக்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அது எல்லா நாடுகளிலுமே அது இருக்கின்றது. ஐரோப்பாவிலே வெள்ளை கருப்பு என்ற பேதங்கள் இருக்கின்றது. இந்தியாவில் பொறுத்தவரையிலே அங்கு பலவிதமான பேதங்கள் இருக்கின்றது. இலங்கைக்குள்ளே இனரீனம், சிங்களவர்கள் தமிழர்கள் அல்லது சிங்களவர்கள் முஸ்லீம்கள் என்ற அந்த அடிப்படையிலான ஒரு இனப்பேதத்தை உருவாக்கி அதன் மூலமாக பிரித்தாளக்கூடிய ஒரு விடயத்தை தான் செய்து வருகின்றார்கள். அது இந்த அரசாங்கத்திலே, இந்த அரசாங்கம் தெரிவு செய்யப்பட்டது இன ரீதியான எந்த ஒரு பேச்சுவார்த்தைகளும் எந்த விதமான மேடை பேச்சுக்களும் தேர்தல் பிரச்சாரங்களும் செய்யாமல் இனவாத மற்ற ஒரு அரசாங்கமாக தான் இது தெரிவு செய்யப்பட்டிருக்கு. சகல மத மக்களும் இணைந்தே இந்த அரசாங்கத்தை உருவாக்கி தந்திருக்கிறார். முஸ்லீம்கள் எல்லாருடைய பங்களிப்பும் கணிசமான அளவு இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே மீண்டும் தமிழ் தரப்பினர்களும் தங்களுடைய அரசியலை தக்க வைத்துக் கொள்வதற்காக இனவாதத்தை எவ்வாறு நாங்கள் தூண்டலாம், எவ்வாறு மக்களை இனவாதத்தின் பக்கம் கொண்டு செல்லலாம் என்ற அடிப்படையிலே அவர்களும் முயற்சிக்கின்றார்கள். இப்போது கடந்த காலங்களிலே தமிழ் தரப்பு வேறையாக சிங்கள தரப்பு வேறையாகத்தான் இந்த விஷயத்தை முயற்சித்தார்கள். இப்போது அவர்கள் எல்லாரும் ஒன்றாக இணைந்து கொண்டு இதை முயற்சிக்கின்றார்கள்.
அந்த அடிப்படையிலே தான் கடந்த ஆஸ்திரேலியாவிலே இடம்பெற்ற அந்த 14 பேர் அல்லது 12 பேர் கொல்லப்பட்ட விடயம், யூதர்களுடைய முக்கியமான ஒரு சந்தர்ப்பத்திலே நடந்த ஒரு விடயத்தை மேற்கோள் காட்டி பாட்டாளி சம்பிக்க ரணவக்க ஒரு விடயத்தை பேசியிருந்தார். முஸ்லீம்கள் குறித்த ஒரு இன ரீதியான, முன்பும் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க முஸ்லீம்களுக்கு எதிரான பல புத்தகங்களை வெளியிட்டார். அல் ஜிஹாத் என்ற புத்தகங்களை வெளியிட்டு சிங்கள மக்கள் மத்தியிலே முஸ்லீம்கள் குறித்த ஒரு பீதியை ஏற்படுத்தி அதன் ஆரம்பத்தின் அடிப்படையிலே தான் 2022ஆம் ஆண்டு கோட்டாபய அரசாங்கத்திலே முஸ்லீம்களுடைய ஜனாசாக்கள் எரிக்கப்பட்டது வரை தொடர்ந்து. அதற்கு பின் அரகல போராட்டம் வந்தது, அதிலே மக்கள் தெளிவடைந்தார்கள். மீண்டும் சிங்கள பகுதியிலே அவ்வாறான விஷயத்தை சிங்கள அரசியல்வாதிகள், அதாவது அரசியல் அனாதைகளாக நிற்கக்கூடிய அரசியல் தலைமைகள் முயற்சித்து வருகிறார்கள். அதற்கு உறுதுணை போவது போன்றேதான் தையிட்டி விகாரை சம்பந்தப்பட்ட விடயத்திலே தமிழ் தேசிய பேசக்கூடிய, போலி தமிழ் தேசியம் பேசக்கூடிய தமிழ் கட்சிகள் அந்த இடத்துல ஒரு 5-6 பேர் போய் நின்று கண்டு ஆர்ப்பாட்டம் பண்ணி கண்டு, தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைவரும் போய் அதில் போய் நின்று கண்டு கட்சிக்கு நிற்கிறார்கள். ஒரு ஒரு ஒரு
அதை தொடர்ந்து நான் அடுத்த கேள்வியாக அதை வைத்திருக்கின்றேன். அந்த தையிட்டி விகாரை வந்து பாரிய அளவில் பெரும் பிரச்சனைக்குள்ளாகி அமைதியான ஒரு சூழ்நிலை உருவானது. அதற்கிடையிலே இயற்கை அனர்த்தத்தினால் இலங்கை முழுவதும் பாதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் மீண்டும் இது பூதாகரமாக அண்மை காலங்களில் வெளிவந்து கொண்டிருக்கிறது தையிட்டி விகாரை விவரம். இந்த தையிட்டி விகாரை பற்றி அரசாங்கம் என்ன முடிவெடுத்திருக்கின்றது? அரசாங்கம் சார்பாக என்ன தீர்வை அவர்கள் முன்வைக்க எத்தனித்திருக்கிறார்கள்?
ஒரு விடயத்தை நான் இதில் யதார்த்தத்தை பேச போகிறேன். இந்த விடயத்திலே இது சில சந்தர்ப்பத்திலே தமிழ் தரப்பினர் மத்தியிலே அது ஒரு விமர்சனத்தை, அதாவது தமிழ் இனம் என்ற ரீதியிலே சிந்திக்கக்கூடியவர்கள் மத்தியிலே ஒரு விமர்சனத்தை ஏற்படுத்தலாம், ஒரு கோபத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கலாம். அந்த இடத்திலே தைத்தி விகாரை என்ற விகாரை ஒன்று இருந்ததா, வரலாற்று ரீதியிலே பார்க்கின்ற போது இருந்ததா என்ற கேள்விக்கு தமிழ் தரப்பினரே சொல்கிறார்கள் அந்த விகாரை ஒன்று அங்கு இருந்தது. அங்கு தமிழ் பௌத்தர்கள், தமிழ் இனத்தை சார்ந்த தமிழ் பேசக்கூடிய பௌத்தர்கள் அதை அந்த விகாரையை பாவித்திருக்கிறார்கள். அந்த விகாரையிலே அவர்கள் மத கடமைகளை நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்பது. எனவே பௌத்தத்துக்குரிய அடையாளமான ஒரு விகாரை அங்கு இருந்திருக்கின்றது. இது வரலாற்று சான்றிதழ் அமைந்திருக்கு. இங்கு பிரச்சனைக்குரிய விடயம், அந்த பௌத்தத்துக்குரிய அந்த இடத்திலே விகாரை, தைத்தி விகாரை இருந்த இடத்திலே விகாரை கட்டாமல் அதற்கு வெளியில் வந்து ஒரு தனியாருடைய காணியிலே இது விகாரையை கட்டி இருக்கின்றார். இதுதான் பிரச்சனைக்குரிய விடயம். எனவே இது நீதிமன்ற தீர்ப்பினூடாகவே இதற்கான தீர்வு வழங்கப்பட இருக்கின்றது. இது கடந்த கால அரசாங்கம், கோட்டா மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்திலிருந்து படிப்படியாக படிப்படியாக செய்யப்பட்ட ஒரு விடயம். பாரிய அளவிலே அங்கு விகாரை கட்டப்பட்டிருக்கின்றது. அது சரியா தவறா, சட்ட ரீதியாக பார்க்கின்ற போது சரியா தவறா என்று பார்க்கின்றால் தவறு நடந்திருக்கின்றது. எனவே அது எவ்வாறு கையாள வேண்டும் என்ற விடயத்தை எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தெளிவாக இருக்கின்றது. அதற்கான கிட்டத்தட்ட 90% காய் நகர்வுகளை தெளிவாக கொண்டு போயிருக்கிறது. சட்ட ரீதியாக அதற்கான தீர்ப்புகள் வழங்க இருக்கின்றது. அந்த மக்களுக்கான காணி யாருடைய காணியிலே கட்டப்பட்டிருக்கின்றதோ அவர்களுடைய காணி அவர்களுக்கு வழங்கப்படும் என்ற ரீதியிலே எங்களுடைய வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய அமைச்சராக இருக்கக்கூடிய தோழர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தோழர் அவர்களும், அதே போன்று பௌத்த சாசன அமைச்சில் இருக்கக்கூடிய அமைச்சரும் இது குறித்து கடந்த 3 தினங்களுக்கு முன்னே பேசியிருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்திலே புதிதாக ஒரு விடயத்தை குழப்புவதற்காக ஒரு 5-6 பேர் அல்லது 10 பேர் போய் நின்றுக்கின்றனர். இந்த விஷயத்தை பூதாகரமாக்குவதற்கு குறைந்தபட்சம் பார்த்தால் அங்கு சென்ற பிரதேச சபை உறுப்பினர்கள் 5 பேரும் ஒரு ஆளுக்கு 5 பேர் கூட்டி போயிருந்தா கூட 25 பேர் போயிருக்கும். மொத்தமாக நின்றதே ஒரு 10 பேரும் இல்லைங்க. ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் செல்கிறார், அவரோடு செல்வதற்கு அவர் பாதுகாப்போடு, போலீஸ் பாதுகாப்பு, சிங்கள போலீஸ் பாதுகாப்போடு அவர் சொல்லுகிறார். அங்க போய் நிக்கிற நேரம் அவருக்கு பின்னால ஒரு 50 பேராக போய் நிக்கலாம், 50 பேரும் இல்லை. மொத்தமா நின்றதே ஒரு 10 பேர். அதுல கைது செய்யப்பட்டவர் 5 பேர் கைது செய்யப்பட்டு. இந்த அவர்கள் அங்க போய் நின்று அதை குழப்ப வலிக்கிறாங்க, மீடியாக்களும் அதுக்கு போய் நின்று அதுக்கு அவங்களுடைய விஷயத்தை பேசுறாங்க. இதுக்கு எதிராக செயற்படுவாங்க அந்த பிரதேசத்தில் உள்ள மக்களாக அந்த இடத்துல இணைந்திருக்க வேண்டும். இல்லை, குறித்த காணியின் உரிமையாளரை வரவழைக்கப்பட்டிருக்கிறார். அவரும் தன்னுடைய காணி பெறப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே பேசப்பட்டு அங்கு போயிருக்கிறார். காணிக்கான வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு காணி ஒரே ஒரு ஆள் காணி உறுதிப்பத்திரம் மாத்திரம்தான் இருக்கிறது. ஏனைய 10-15 பேருடைய உறுதிப்பத்திரங்களை பார்க்கின்ற போது அவர் வெளிப்படுத்தல் உறுதிதான் அவர்களை வைத்திருக்கின்றார். இதுதான் உண்மை. அவர்களும் வழக்கு போடுவதற்கு தமிழ் தரப்பினர்களே பறையர், அதாவது அபிவிருத்தி அரசியல் குறித்து சிந்திக்கக்கூடிய அரசியல் தலைமைகள் இன்னமும் இருக்கின்றார்கள். அவர்கள் அவர்களுக்கான வழக்குகளையோ அல்லது சட்ட ஆலோசனையை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்ற அடிப்படையிலே பகிரங்கமாக சொல்லியிருக்கிறோம். அவர்களை நாடாமல் வெறுமனே இந்த இன ரீதியான பிரச்சனையை உருவாக்கி அதிலே அரசியல் தலைமைத்துவத்தை வைத்துக் கொண்டு குளிர்காய வெளிக்கிடக்கூடிய ஒரு சிலர் தான் அந்த இடத்துல வந்து அதை பூதாகரமாக்கி கொண்டே இருக்கின்றார்.
ஆனால் அவர்களை கைது செய்யாமல் அங்கே வந்து நின்றவர் 10 பேரில் 5 பேரை அரசாங்கம் கைது செய்திருக்கிறது அல்லவா? அவர்கள் என்ன விதத்தில் அங்கே குளறுபடி செய்கிறார்கள்? அவர்கள் வந்து தங்களது காணிக்காக போராட வந்தவர்களா இல்லது குழப்பத்துக்கு ஏற்படுத்த வேண்டும் என்று வந்தவர்களை கைது செய்தார்கள்?
இல்லை, அதாவது அங்கு விகாரையை கட்டியிருக்கக்கூடிய தரப்பினர், அது சிங்கள தரப்பினரா அல்லது அங்கு இருக்கக்கூடிய பௌத்த மதகுருவா, அவர்களுக்கு தெளிவாக தெரியும் தைத்தி விகாரை என்பது வரலாற்று சிறப்புமிக்க விடயம், அது ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்டோட சம்பந்தப்பட்ட விஷயம். அந்த ஏரியாக்குள்ளுக்கு அந்த ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்குரிய அந்த 10 ஏக்கரோ 9 ஏக்கரோ அந்த காணி, அந்த அன்றைய விகாரையினுடைய அந்த எல்லைக்குள்ளே ஒரு விகாரையை கட்டுவதாக இருந்தால் அரசாங்கத்தின் அனுமதி, ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்டுடைய அனுமதி கட்டாயம் பெறப்பட வேண்டும். அனுமதி வழங்கப்பட மாட்டார். எனவே அதற்குள் அவர்கள் எந்த விதமான ஒரு கட்டடங்களையோ அல்லது அபிவிருத்திகளையோ கொண்டு செல்ல முடியாது என்ற அடிப்படையிலே அவர்கள் தெளிவாக அதற்கு வெளியுள்ளே உள்ள ஒரு காணியிலே தான் அவர்கள் செய்திருக்கின்றார். அது சட்டத்துக்கு முரணான விடயம். சட்டத்திற்கு முரணான விடயத்தை சட்ட ரீதியாக தீர்த்துக் கொள்ள முடியும். மாவட்ட நீதிமன்றம் வடக்கிலே இருக்கிறது, யாழ்ப்பாணத்திலே இருக்கிறது, அங்கு வழக்கு தொடரப்பட்டிருக்கின்றது. அங்கு இருக்கக்கூடியவர்கள் தமிழ் தரப்பினர் இருக்கின்றார்கள், தமிழ் வழக்கறிஞர் இருக்கிறார்கள், தமிழ் நீதிபதி இருக்கின்றார்கள். அதில் உண்மைத்தன்மை அவர்களுக்கு தெரியும். எனவே அந்த அடிப்படையில் அவர்கள் தீர்ப்பு வழங்குவார். அதிலே திருப்தி அடையாதவர்களாக இருந்தால் ஹைகோர்ட்டுக்கு வருவாங்க. ஹைகோர்ட்ல வழக்கு ஆடப்படும். வழக்கின் அடிப்படையிலே தீர்ப்பு வழங்கப்படும். வழங்கப்படுவதன் மூலம் அந்த காணி உரிமையாளர் உறுதி பத்திரம் சரியாக இருக்கின்ற போது அவருக்கு காணி வழங்கப்படும். வழங்கப்பட்டதன் பின் அந்த காணியிலே அது இருக்கக்கூடிய விகாரையை உடைப்பதா, அதை அல்லது முழுமையாக தரைமட்டமாக்குவதா, இல்லை அந்த விகாரையின் உரிமையை தான் வைத்துக் கொண்டு தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்து, நிறைய கோயில்கள் இருக்கிறது, தனியாருடைய தனி நபர்களுடைய பேரிலே நிறைய கோயில்கள் இருக்கு, சைவ கோயில்கள் இருக்கின்றன. அது போன்று இந்த பௌத்த ஆலயத்தையும் அவருடைய சொந்த இதிலே வைத்துக்கொண்டு வேறு யாருக்கும் உரிமை கூறப்படாத அடிப்படையிலே சட்டத்தை அணுகி சட்டத்தின் அடிப்படையிலே அதற்கான சட்டத்திட்டங்களும் யாப்புகளும் வரையப்பட்டு அதுக்குள்ளே வேறு யாராவது சிங்கள பௌத்த குருக்களோ அல்லது தமிழ் பௌத்தத்தை பின்பற்றக்கூடிய தமிழ் நிறைய புத்த பிக்குகள் இருக்கின்றார்கள், அவர்களை வைத்துக் கொண்டு அதை செய்வதா என்பதை அவர் தீர்மானிப்பார். இல்லை உடைக்கத்தான் வேண்டும் என்றால் உடைப்பது குறித்து சிந்திக்கப்படும். ஏனென்றால் அதை உடைப்பதன் மூலம் தகர்ப்பதன் மூலம் மிகப்பெரிய ஒரு பாரிய பிரச்சனையை தெற்கில் உருவாக்குவதற்கு ஒரு சந்தர்ப்பமாக அமைந்தது. எனவே அவற்றையெல்லாம் சிந்தித்து அதற்கான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டு அந்த காணி உரிமமுடையவர்களிடம் பேசப்பட்டதன் பின் அதற்கான அகற்றுவது குறித்து பேசப்படும். ஆனால் அந்த காணி யாருடையது, அந்த காணிக்குரிய உரிமையாளருக்கான விடயங்கள் வழங்கப்படும். அல்லது அதற்கு அந்த காணி உரிமையாளருக்கான பெறுமதி அதை விட அதிகமான பெறுமதி கொடுத்து வாங்குவதற்கு தயாராக இருப்பார்களா என்றால் அதையும் கொடுத்து வாங்குவதற்கும் தயாராக இருப்பார். இல்லை நான் கொடுக்க மாட்டேன் என்றால் அது சட்ட ரீதியாக அவரிடம் கையளிக்கப்படும். இதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் உண்மை.
சரி,
அங்கே இருக்கக்கூடிய யதார்த்தம் அதுதான். இதை புரிந்து கொள்ளாமல் மக்களை குழப்புவதற்காகவே தமிழ் தேசிய அரசியல்வாதிகள், போலி தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் அந்த இடத்துல நின்று குழப்பிக் கொண்டிருக்கிறார்.
நல்லதே நடக்கும் என்று நம்புவோம். அரசாங்கமும் சரி, பாதிக்கப்பட்டவர்களும் சரி, ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும். மக்கள் அமைதியாக வாழ வேண்டும் நம் தாயகத்தில் என்று ஒரு ஆதங்கத்தோடு இதுவரை நேரமும் பல வித்தியாசமான கோணங்களில் சில தகவல்களை தந்தீர்கள். மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை நாங்கள் தொடர்பு கொள்கிறோம்.
நிகழ்ச்சியை நிறைவு செய்வதற்கு முன் நான் ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டும்.
பல
இந்த அரசாங்கத்தில் அல்ல, யுத்த நிறைவுக்கு பின் 2009ஆம் ஆண்டு யுத்த நிறைவுக்கு பின் வடக்கிலே வாழக்கூடிய கிழக்கிலே வாழக்கூடிய தமிழர்களுடைய வாழ்வியல் என்பது முற்றுமுழுதாக மாறி இருக்கின்றது.
அங்கு சட்டம் ஒழுங்கு, யுத்தத்துக்கு முன் சட்டம் ஒழுங்கு என்ற விடயம் நேர்த்தியாகவும் சரியாகவும் இருந்தாலும் கூட தமிழ் தேசிய போராட்டத்திலே ஈழ போராட்டத்தின் போது அதற்கு தலைமை தாங்கியவர்களுடைய தலைமையின் கீழ் சட்டம் ஒழுங்கும் ஒழுக்கமும் அங்கு சரியாக இருந்தாலும் கூட மக்களுடைய வாழ்வியல் என்பது ஒரு ஏழ்மை நிலையிலே தான் இருந்தது. ஆனால் இப்போது சட்டம் ஒழுங்கிலே ஒரு சில சிக்கல்களும் இருக்கின்றது. அதே மாதிரி போதைப் பொருள் பாவனை அதிகரித்திருக்கின்றது. இது போன்ற விடயங்கள் அங்கு அதிகரித்திருந்தாலும் கூட மக்களுடைய வாழ்வியல் என்பது முழுமையாக மாற்றம் அடைந்திருக்கின்றது. மக்கள் சுதந்திரமாகவும் பொருளாதார ரீதியிலே அவர்கள் அபிவிருத்தி அடைந்த நிலையிலுமே வடக்கு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அந்த நிலையிலிருந்து மீண்டும் அவர்களை ஒரு ஆயுத கலாச்சாரத்திற்குள்ளவோ அல்லது இன ரீதியான பிரச்சனையை உருவாக்கி அதன் மூலம் அவர்களை மீண்டும் ஒரு துன்பமான ஒரு பகுதிக்குள் அழைத்து செல்வது என்பது தமிழ் அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு துரோகம். அதை உணர்ந்து தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடியவர்கள் நடந்து கொள்ள வேண்டும். அதே நேரம் அவர்கள் தொடர்ந்தும் இந்த மாதிரியான இன ரீதியான அரசியல் பேசாமல் மக்கள் அபிவிருத்தி குறித்து பேசி, எந்த ஒரு அபிவிருத்தி வந்தாலும் அவர்கள் ஊடாக கொண்டு செல்வதற்கான முறைமையை அவர்கள் வளர்த்து கொண்டு மத்திய அரசாங்கத்திடமிருந்து அந்த அந்த அபிவிருத்திகளை கொண்டு மக்களுக்கு நல்லது செய்வதன் மூலம், அபிவிருத்தி செய்வதன் மூலம் மக்கள் மனதை வென்றெடுத்து அவர்கள் அரசியல் செய்வது அவர்களுக்கு சால சிறந்ததாக என்று இருக்கும் என்ற அறிவுரையை நான் வழங்கியதிலே நிறைவு செய்யலாம்னு நினைக்கின்றேன்.
நன்றி நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் வித்தியாசமான சில தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை ரூபம் டிவி நேர்கள் சார்பாகவும் எம் சார்பாகவும் நன்றிகள். மீண்டும் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம் தோழர்.